Kavin's Dairy Tamil channel சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய ராகு கேது பெயர்ச்சி பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக கன்னி ராசி அன்பர்களினுடைய பலன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில், நிதி, கல்வி, ஆரோக்கியம், திருமண வாழ்க்கை இதெல்லாம் இந்த கிரக பெயர்ச்சியில் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா, இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த 2025ஆம் ஆண்டினுடைய ராகு கேது பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் 26ஆம் தேதி நடைபெற்றது. அதுவே திருக்கணிதத்தின்படி மே 18ஆம் தேதி நடைபெற இருக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சியில கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு ராஜயோகம் பெறக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் அசுர வளர்ச்சி அடைவாங்க. வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகமும் அவங்களுக்கு இருக்குது. 2025ஆம் ஆண்டில் வருடாந்திர கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது ஆகிய 3 பெயர்ச்சிகளும் நடைபெற இருக்குது. இந்த 3 கிரகங்களினுடைய மாற்றங்களுமே உலக மக்கள் அனைவராலும் ஆர்வத்துடன் கவனிக்கப்படுது. பொதுவாக ராகு கேது பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் அதிகம்தாங்க. காலபுருஷ ராசி 12ஆம் வீடு மீனத்திலிருந்து 11ஆம் வீடான கும்பத்துக்கு லாபஸ்தானத்துக்கு ராகு வரப்போகிறாரு. ராகுவை போல கொடுப்பான் இல்லை, கேதுவை போல கெடுப்பான் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. அந்த விதத்தில் நம்ம ராகு பகவான் கன்னி ராசி அன்பர்களுக்கு மிக அற்புதமான பலன்களை கொடுக்க போறாரு. ராகு கிரகம் போக காரகன் அப்படின்னும் கேது கிரகம் ஞான காரகன் என்னும் அழைக்கப்படுது. அந்த விதத்தில் ராகு பகவான் இந்த ஆண்டு குருவின் விசேஷ பார்வையில் அமரப்போகிறாரு. 12 ஆண்டுகளுக்கு 3 முறை மட்டுமே இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறும். ராகு சுப அசுப இரு பலன்களையுமே கொடுக்கக்கூடியவர். தற்போது குரு பார்வை அதிகமாக இருக்கிறதுனால அதிக அளவில் நற்பலன்களை கொடுக்குவாரு.
ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ஜாதகரினுடைய வாழ்க்கையையும் திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 2000 ஆண்டு மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. மீன ராசியிலிருந்து ராகு கும்பத்துக்கும் கன்னி ராசியிலிருந்து கேது சிம்மத்துக்கும் போகிறாரு. பெரிய பிரச்சனைகளையெல்லாம் சந்தித்து மோசமான நிலைகளில் தள்ளப்பட்ட மீன ராசி மற்றும் கன்னி ராசியினருக்கு அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்க போகுது. மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்க போகுது. அந்த வகையில் இந்த ராகு கேது பெயர்ச்சியில கன்னி ராசிக்கு ஒரு அமோகமான நற்பலன்கள் கிடைக்க போகுது. கன்னி ராசிக்காரர்களுக்கு இதுவரை குரு பார்வை இருந்து வந்தது. ராசியில கேது பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ராசியில இருந்து கேது பகவானை குரு பார்த்தாலும் நடுவில் குரு வக்கரமான போது புதிய புதிய பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், மருந்துகளால் பக்க விளைவுகள் சந்திச்சிருப்பீங்க. தொழில், ஆரோக்கியம் என அனைத்து விஷயத்திலையும் குழப்பமும் தீர்வில்லாத நிலையும் உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும். ஏழாம் பாவத்தில் ராகு உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை உறவு முறை சிக்கல்ல சிக்கி தவிச்சிருப்பீங்க. வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டில் பிரச்சனை, ஆவணங்கள் அங்கீகரிக்கப்படாதது, இந்த மாதிரி பயணங்களால் பிரச்சனை கூட உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அபராதம், தண்டனைகளை சந்திச்சிருப்பீங்க. ராசிக்கு குரு பார்வை இருக்கும்போதே பல பிரச்சனைகள் இருக்கும். தற்போது 10ல் குரு வரப்போகிறது. 10ல் குரு பதவி போகும் என்பது ஜோதிடத்தில் கூறப்படுறது. அப்படி இருக்கப்ப 10ஆம் பாவத்தில் குரு வந்து அமரும் போது தான் 6ஆம் பாவத்தில் இருக்கும் ராகுவை பார்க்கிறாரு. 6ஆம் பாவம் அப்படிங்கிறது போட்டித் தேர்வுகளில் நிறைய வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய கிரகம். 6ஆம் பாவத்தில் ராகு அமரும்போது மின்னல் வேகத்தில் மேலே செல்வதற்கான யோகமும் உங்களுக்கு உண்டாகும். அதுலேயும் ராகு குருவின் பார்வையில் அமர்றதுனால அமோகமான காலகட்டமாக இருக்க போகுது. வம்பு, வழக்கு, நோய், எதிரி, கடன் பிரச்சனைகள் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய காலமாக இது அமையும். 7ஆம் பாவத்தில் சனி வந்தாலும் புதனுக்கு நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் உங்களுக்கு தாக்கம் இருக்காது. 6ஆம் பாவத்தில் வரக்கூடிய ராகு 50% நன்மையை வந்து உங்களுக்கு தரக்கூடியும். இந்த காலகட்டத்தை பரிபூர்ணமாக பயன்படுத்தி கொள்வது நல்லது. ராகு பகவான் வந்து முதல்ல குருவின் சாரத்தில் வரும்போது இடம், வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். ராகு வந்து சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது எதிர்பாராத விதமாக விஸ்வரூப வளர்ச்சி கூட உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழிலில் அருமையான வளர்ச்சியை பெறுவீங்க. வருமானம் அதிகரிக்கும். வெற்றி, திடீர் ராஜயோகத்தெல்லாம் பெறுவீங்க. இடம், வாகனம், வீடு விஷயங்களில் வழக்குகளில் நன்மையையே பெறுவீங்க.
எதையோ இழந்தது போன்ற எண்ணம் எல்லாமே உங்களுக்கு இனிமே விலகும். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு தெளிவும் சந்தோஷமும் பிறக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி அமைய போகுது. 12ஆம் வீட்டில் கேது அமர்றதுனால வெளிநாட்டு தொடர்பான விஷயங்களில் மட்டும் சிறிது கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. தூங்கும்போது குழம்பி கொள்ளாமல் மன அமைதியோட இருக்கிறது ரொம்ப நன்மையை தரும். ராகு கேதுவுக்கு என பிரத்யேக வழிபாடு தேவையில்லைங்க. இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மையே தரும். குரு பகவானுக்காக வியாழக்கிழமைகளில் சித்தர் வழிபாடு, மகான்கள் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு இன்னும் நல்ல கூடுதல் நன்மைகளையே தருங்க. திருநாகேஸ்வரம் கோயில் சென்று வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு உங்களுக்கு மிகவும் அற்புதமான நன்மைகளை தருவார். நன்றி, வணக்கம்.